ஓம் நமோ நாராயணா. திருமழிசை ஆழ்வார், அதாவது சிவவாக்கிய பக்தி சரர் என்று கூறுவார்கள். பிறப்பு திருமழிசை, தைமகம் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாவார். திருமழிசை பிருகு, அத்திரி மகரிஷி, வசிட்டர், பார்ப்பவர் போன்ற முனிவர்கள் பூமியில் தவமில்லாத எண்ணி தவமேற்றும் இடம். பகவான் விஷ்ணு மகிமையால் உலகிலேயே மிக சிறந்த தலமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். முனிவர்கள் அனைவரும் பிரம்மனிடம் சென்று தங்கள் எண்ணத்தை தெரிவித்தார்கள். பிரம்மன் திருமழிசை தலத்தை சுட்டி காட்டினார். ஆனால் முனிவர்கள், தேவனே, இது எந்த வகையில் உலகிற்கு சிறந்த தலம் என்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பிரம்மதேவன், இந்த தலத்தை நிறுத்த காட்டிவிடுகிறேன் என்று ஒரு துலாக்கோலில் ஒரு தட்டில் மற்ற எல்லா தலங்களையும் வைத்து திரும திருமழிசை தலத்தை மற்றொரு தட்டில் வைத்து எடை போட்டு காட்டினார். ஆச்சரியப்படும் விதத்தில் மற்ற எல்லா திருத்தலங்களையும் சேர்ந்த தட்டை விட கனத்தால் அதிகரித்து திருமழிசை தலம் இருந்த தட்டு மட்டும் கீழே தாழ்ந்து இத்தலத்தின் பெருமையை உயர்த்தி பிடித்தது. தேவர்கள் சந்தோஷ மிகுதியால், பிரம்மதேவனே, இந்த தலத்தையே நாங்கள் எங்கள் தவத்துக்கு ஏற்ற இடம் என தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்லி பூரிப்படைந்தனர். இந்த தலமே மகிஷாரண்யம் என்று பெயர் பெற்று பின்னர் திருமழிசை என்று பெயர் பெற்றது. பிரம்மதேவன் இந்த தலத்தை துலாக்கோலில் எடை போட்டு அதன் பெருமையை உணர்த்திய செய்தியை திருக்கச்சி நம்பிகள் தம்முடைய ஒரு வெண்பா மூலம் சுட்டி காட்டுகிறார். அனைத்து திவ்ய தேசங்களை காட்டிலும் இந்த தலம் உயர்ந்தது என்று பிரம்மதேவன் காட்டினான் என்றால் அந்த மண்ணில் ஒரு மகானின் அவதாரம் நிகழப்போவதை காட்டதான் என்பது புரியும். அந்த பிள்ளை பெருமாளுக்கு மிக பிரியமான பிள்ளை. சொன்னதெல்லாம் பெருமாள் மனமுவந்து கேட்டு நடந்திருக்கிறார். பெருமானே, உன் பையனாக பாய் சுருட்டிக்கொள் என்று பெருமாளும் சுருட்டி கொண்டு அவரோடு நடந்திருக்கின்றார். பின்னர் பழையடி பையன் நாகப்பாய் விரித்துக்கொள் என்றால் அவர் அந்த பிள்ளையின் சொற்படி கேட்டு அப்படியே செய்திருக்கின்றார். அப்படி படுத்து கொண்டிருந்த பெருமாளை பார்த்து ஓரிடத்தில், என்ன பெருமாளே, நீர் அப்படி படுத்து கொண்டிருக்கிறீரே என்று செல்லமாக கேட்க அவரும் பிள்ளையின் சொல்லுக்காக எழுந்திருந்து அவருடன் பேசவும் செய்திருக்கின்றார்.
இப்படியெல்லாம் மகிமைகள் நடத்தி காட்டிய அந்த பிள்ளைதான் திருமழிசை திருத்தலத்தின் அவதரித்த திருமழிசை ஆழ்வார் ஆவார். BhargavaMunivar கனகாங்கி. பிரம்மதேவன் மூலம் இந்த தலத்தில் சிறப்பை கேண்டறி கேட்டறிந்த பார்ப்பவர் முதலிய சில முனிவர்கள் அந்த தலத்திற்கு வந்து தவம் செய்யலாயினர். BhargavaMunivar திருமாலை நோக்கி தீர்க்க சத்திர யாகம் புரிந்தார். அந்த நேரத்தில் தான் காந்தர்வ பெண்ணான அவருடைய மனைவியார் கருவுற்று தை திங்களின் மகம் நாளில் ஒரு பிள்ளையை பெற்றார். முழுமையற்ற நிலையில் குழந்தை ஒன்று பிறந்தது. அதற்கு கை கால் போன்ற உறுப்புகள் இல்லாமல் இருந்ததால் அதை ஒரு புதரில் விட்டுவிட்டு சென்று விட்டனர். அவர்கள் சென்ற பின்பு அன்னை மகாலட்சுமி ஐயன் விஷ்ணுடன் வந்து அக்குழந்தையை ஆசிர்வதித்து விட்டு சென்றார். அவர்களின் அருளால் அக்குழந்தை ஞானமும் முழு வடிவம் பெற்றது. அவரது வலது கால் கட்டை விரலில் கூடுதலான ஒரு கண்ணும் இருந்தது. அந்த பிள்ளையை பிரம்பு தொழில் புரியும் திருவாளன் என்பவன் பிரம்ப அறுத்து போவதற்காக அங்கே வந்த போது கண்டான். குழந்தை ஒன்று அந்த பிரம்பு புதரில் அழுவதை கண்டதும் பரிவோடு அள்ளி எடுத்தான். பிள்ளை இல்லாத தன்னுடைய குறையை தீர்ப்பதற்காகவே இறைவன் இக்குழந்தையை கொடுத்திருக்கிறான் என்று எண்ணி பெருமகிழ்வோடு வீட்டுக்கு சென்றான். தன் மனைவியான பங்கைய செல்விடம் குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை கிடைத்த விவரத்தையும் கூறினான். பங்கைய செல்வி தாய் உள்ள தவிப்போடு பால் புகட்ட முயன்றும் குழந்தை அப்பாலை குடிக்க மறுத்தது. அந்த அரியா பருவத்திலேயே உணவின் மீதான பற்றை துறந்தது. பங்கைய செல்விக்கோ என்ன செய்வதென்றே புரியவில்லை. அந்த குழந்தையோ வெகு நாள் வரை பால் உண்ணாமலும் சிறுநீர் கழிக்காமலும் அப்படியே இருந்து வந்தது. திருவாளனும் அவன் மனைவியும் மனம் வருந்தினர். அந்த குழந்தை பால் உண்ணவில்லையே தவிர அந்த மேனி சிறிதும் வாட்டமடையவில்லை. பூரண வளர்ச்சியோடு மேலும் மேலும் பொலிவுற்றது. அதை கண்ட அவ்விருவரும் பெரும் வியப்படைந்தார்கள். இந்த செய்தி ஊர் மக்களுக்கு பரவியது. அவர்கள் ஒவ்வொருவரும் வந்து அந்த குழந்தையை பார்த்துவிட்டு இது தெய்வ குழந்தை என போற்றி சென்றார்கள். திருமழிசை இறைவன் அருளால் தோன்றிய அந்த குழந்தையை திருமழிசை பிரான் என்ற பெயராலேயே கூப்பிட்டு கொண்டாடினார்கள். ஒரு நாள் குழந்தை பாக்கியமற்ற வயது முதிர்ந்த தம்பதியர் வந்து அக்குழந்தையை கண்டனர். அவர்கள் அக்குழந்தைக்கு பால் அமுது கொடுத்த போது அக்குழந்தை அதை ஏற்றுக்கொண்டது. இதை கண்ட பங்கைய செல்வி வியப்புற்றார். தன் மார்பிலே சுரந்த பாலை குடிக்காமல் இவர்கள் கொண்டு வந்த பாலை குடிக்கிறதே சரி, எப்படியாவது அந்த குழந்தை உண்டால் சரி என்று எண்ணி அவள் தன் கணவரிடம் இனி தினமும் அந்த பெரியவரை நம் குழந்தைக்கு பால் கொண்டு வந்து ஊட்டும்படி கேட்டுக்கொண்டார். அவரும் அதற்கு இணங்கி அன்று முதல் நாள்தோறும் தன் வயதான மனைவிடன் குழந்தைக்கு காய்ச்சிய பால் கொண்டு வந்து கொடுத்தார். குழந்தையும் புன்சிரிப்போடு ப பருகி மகிழ்ந்தது.
தினமும் பால் காய்ச்சி சமர்ப்பித்துக் கொண்டிருந்த அந்த வயதான தம்பதியருக்கு பிள்ளை இல்லா குறையை நீக்க திருவுள்ளம் பற்றியது அக்குழந்தை. எப்போதும் பால் முழுவதையும் அருந்திவிடும் அக்குழந்தை அன்று அந்த பாலை மீதம் வைத்து விட்டது. நீங்களும் அருந்துங்கள் என்று சொல்வது போல ஜாடை காட்டியது. அதை அருந்திவிட்டு அவர்களும் வீடு திரும்பினர். அந்த பாலின் சக்தினால் அவர்கள் இருவரும் வைதோகம் நீங்கி வாலிபம் திரும்பியது. வாழ்க்கையில் இருவரும் இன்புற்றிருந்த சமயம் மனைவி கருவுற்றாள். தெய்வ குழந்தையின் சக்தியால் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு கணிக்கண்ணன் என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர். அந்த தம்பதியர் கணிக்கண்ணனை திருமழிசை முன்னிலையில் கொண்டு வந்து விட அவரது கடாட்சத்திலேயே நல்ல அறிவை பெற்று அவருக்கு சிஷ்யனாகி பாகவத நிஷ்டனாகி இருவரும் தோழர்களாக வளர்ந்து வந்தனர். கணிக்கண்ணன் வேதங்கள் சமய நூல்கள் அனைத்தும் நன்கு கற்றான். அவன் திருமழிசை ஆழ்வாரின் நெருங்கிய நண்பனாகவும் நாளடைவில் அவரையே குருவாகவும் ஏற்றுக்கொண்டான். முனிக்குமாரராகியால் திருமழிசை ஆழ்வார் வயது ஏழு வந்தவுடனே ஐம்புலன் அடக்கி அஷ்டாங்க யோகம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு அவர் இந்த உலகுக்கெல்லாம் மூல காரணமான பரம்பொருள் யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்ட பின்னரே அத்தகைய பரம்பொருளை தியானித்து யோக நிஷ்டையில் அமர வேண்டும் என்று எண்ணியவர் அதற்குரிய வழியையும் ஆராய்ந்து எல்லா சமய நூலங்களையும் தத்துவங்களையும் கண்டறிய எண்ணினார். எனவே அதற்குரிய வழியை ஆராய்வதற்காக அனைத்து சமய நூல்களையும் தத்துவ நுட்பங்களை கற்று தெளிவுற எண்ணினார். அதன் அடிப்படையில் சாக்கியம் சமண மதங்களின் நூல்களை கற்றார். பின் அவற்றை விட்டு சமய சமயத்தில் புகுந்து சைவம் தொடர்பான நூல்களையும் ஆராய்ந்தார். பிறகு உலகுக்கெல்லாம் மூலக்காரணமான முழு முதற் பொருள் சிவபெருமானே என்று தீர்மானித்து சைவ சமய தத்துவங்களுக்கு ஒரு அவதார புருஷனாகவும் மகானாகவும் விளங்கினார். ஞான ஒளியும் தெய்வம் அருளும் பெற்று யோகங்கள் பலவும் புரிந்து சித்தராக மாறிய திருமழிசை பிரான் சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள திருத்தலங்களுக்கும் சென்று விரி சடையில் பிறை சூடிய முக்கண்ணன் சேவித்துவாரே திருமயிலைக்கு வந்தார். அங்கே மௌன விரதம் கை கொண்டார். திருமலையில் வைவரான பேயாழ்வார் ஒரு பூஞ்சோலையில் தங்கியிருந்தார். திருமழிசையார் ஒரு மகா யோகி, மாமேத சைவர் என்று பேயாழ்வார் கேள்விப்பட்டிருந்தார். எனவே சிறப்பு வாய்ந்த திருமழை திருமழிசைக்கு பரம்பொருளோடு இரண்டர கலக்கும் ஆத்மமானத்தை போதித்து அவரை சைவ சமயத்திலிருந்து வைணவத்துக்கு திருத்தி பணி செய்து எண்ணினார் பேயாழ்வார். அவர் திருமழிசையாழ்வாரை நாடி சென்ற சமயம் வாதம் செய்ய அழைத்தார். ஆனால் திருமழிசையாரோ மௌன விரதம் கை கொண்டிருந்ததால் அதற்கு இணங்கவில்லை. எனவே பேயாழ்வார் ஒரு யுக்தியை கையாண்டார்.
திருமழி திருமழிசையாரின் கண்களில் படும்படி ஓரிடத்தில் செடிகளை நடத் தொடங்கினார். ஆனால் வழக்கம் போல நடக்காமல் அதன் வேர்களை வானத்தை நோக்கியும் இலைகள் பூமியில் பதியும்படியும் தலைகீழாக நட்டு வைத்தார். பிறகு அறுத்து முடியப்பட்ட கயிற்றில் பொத்தல்கள் உள்ள ஓட்ட குடத்தை கட்டி நீர் எடுத்த செடிகளுக்கு ஊற்ற முயன்றார். பேயாழ்வாரின் விசித்திரமான செய்கை கண்ட திருமழிசை ஆழ்வார் எள்ளி நகையாடினார். பேயாழ்வார், யோகியரே, ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார். நீ செய்யும் பித்து கொண்ட செயலை கண்டால் யாவரும் சிரிக்கத்தான் செய்வார்கள் என்றார் திருமழிசை ஆழ்வார். பித்து கொண்ட செயலை யாமோ செய்கிறோம்? பித்தனை வழிபட்டு வெறும் சித்தங்களாலும் யோக வித்தைகளினாலும் பரம்பொருளை அடைந்துவிட முடி முயலும் நீர்தான் பித்து பிடித்தவர் போல் புரிகின்றது. நான் செடி நடுவதைக் கண்டு பேதமையால் ஏளனம் செய்தீரே தவிர அதன் உட்பொருளை உம்மால் உணர முடியவில்லையே. நீரா மறுமையில் முக்தி என்னும் பேரின்பத்தை அடைவதற்குரிய வழியை உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டப் போகிறீர் என்று கேட்டார் பேயாழ்வார். திகைப்பு மேலிட ஒன்றும் புரியாமல் அமர்ந்திருந்த திருமழிசை பிரான் பிறகு அவர் மாயன வழிபடுவரே, நம் செயலின் உட்பொருள் தான் யாதோ என்று கேட்டார். சிவயோகியரே, யாம் செய்த செயல் யாதும் மனநிலையை குறிப்பதாகும். உம்முடைய மனம் சிறிது காலம் ஒரு மதத்தை சார்ந்திருந்தது. அதை விட்டு மற்றொரு மதத்தை பற்றி கொள்வதையே அறுத்து முடிப்போட்ட கயிறு குறிக்கிறது. இந்த ஓட்டை குடத்தில் முகக்கும் தண்ணீரெல்லாம் ஒழுகி ஓடிவிடும் அல்லவா? அது போலவே உம்முடைய மனத்தில் எந்த மத கொள்கையும் தத்துவ ஞானங்களும் நிலை கொள்ளாமல் பலவராக நீங்கி ஓடிவிடுகின்றன. செடிகளை தலைகீழாக நட்டது உலகத்துக்கு ஆதி அந்தம் தெரிந்து கொள்ளாமலேயே உண்மையான பரம்பொருளை அறிந்து விட்டதாக நினைத்து மயங்கி தலை கீழாக செல்லும் உம்முடைய ஞான நிலையை குறிப்பதாகும் என்றார் பேயாழ்வார். பின்னர் அனைத்துக்கும் மூலக்காரணமான பரம்பொருளின் தத்துவம் பற்றி இருவருக்கும் இடையே பலவித வாக்குவாதங்கள் நிகழ்ந்தன. மாலடியாரே, காணுதற்குரிய அந்த பரம்பொருளை நீர் கண்டீரோ என்று கேட்டார் திருமழிசையார். கண்டேன், என்னுள்ளையும் கண்டேன், எனக்கு வெளியேயும் கண்டேன், நான் மறை உள்ளும் அவனை கண்டேன், அன்றலரும் மலரின் உள்ளும் கண்டேன், வீசும் காட்டிலும் கண்டேன், மண்ணிலும் கண்டேன், விண்ணிலும் கண்டேன், நாமங்கள் பல சொல்லி நாரனாகிய நிற்பதை கண்டேன் என்றார் பேயாழ்வார். சரி, அவன் எல்லாமாக எங்குமாக நின்றாலும் அவன் உருவை காண முடியுமா என்று கேட்டார் திருமழிசையார். அவன் உருவமற்றவன் என்றாலும் அரு உருவம் எடுப்பதை நான் கண்டேன். நாராயணனாகி நிற்கும் அவன் திருமேனி அழகையும் கண்டேன்.
திகழும் அருக்கன் நிறங்கண்டேன். அவன் கையில் பொன் ஆழியும் வலம்புரி சங்கும் கண்டேன். அந்த மணிவண்ணன் குழல் ஊதி மாடு மேய்ப்பதையும் கண்டேன். வாமனனாகிய மாவலியிடம் மூவடி நிலம் தானம் கேட்பதையும் கண்டேன். பின் நெடுமாலாகி மூ உலகையும் ஈரடியில் அளந்து மூன்றாம் அடியாக மாவலியின் முடி மீது திரு வைப்பதையும் கண்டேன். என் உள்ளத்துக்குள்ளேயே ஒளி விளக்கேற்றி வைத்த அந்த மாயனை நாடி நாடி என் மனத்தின் உள்ளே வசப்படுத்தினேன். அவன் என் உள்ள தாமரையில் புகுந்து நின்றான், இருந்தான், கிடந்தான். அவன் அடி சோர்ந்து வாழும் வகையையும் யான் அறிந்தேன் என்றார் பேயாழ்வார். உள்ளம் உருகி அதன் தரிசனம் கண்ட விதத்தை எடுத்துரைத்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த திருமழிசையாருக்கு மெய் சிலிர்த்தது. அனைத்துலகத்துக்கும் ஆதி மூலமான பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணனே என்பதை அவர் உணர்ந்தார். மேலும் பெருமான் உலகை உண்டு உமிழ்ந்த காரணத்தையும் விளக்கினார். கடல் அலைகள் எல்லாம் கடலிலே பிறந்து, அதாவது கடலிலிருந்தே பொங்கி பொங்கி எழுந்து கடைசியில் கடலுள்ளே அடங்கி விடுவது போல உலகில் தோன்றிய அனைத்தும் இறைவனாலே தோன்றி இறைவனுக்குள்ளே அடங்கி விடுகின்றன. இதை உலகத்துக்கு காட்டவே எம்பெருமான் உலகத்தை கண்டு உமிழ்ந்தான் என்று விளக்கமளித்தார் பேயாழ்வார். ஆத்மமானமாக நீங்கள் கண்ட பரம்பொருளை யானும் காணும் வழிகாட்ட வேண்டும் என்று பேயாழ்வாரை வேண்டிக் கொண்டார் திருமழிசையார். பரஞான பரபக்தியோடு பரம பக்தியின் மூலம் பரம்பொருளின் அருள் பெற்றால் தான் அந்த பரம்பொருளை காண முடியும் என்றார் பேயாழ்வார். உடனே திருமழிசை அவரை நோக்கி, என் மன இருளை போக்கி ஞானம் பெற அருள் செய்தீர், அதனால் நீரே எனக்கு குரு. இனி நான் திருமகள் நாதனின் திருவடி தாமரையே பற்று கோடாக கொள்வேன். அதற்குரிய தன்மையை எனக்கு நீரே குறி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.